தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று என் தமிழ் தாயை வணங்கி 25 ஆண்டுகளாக கல்யாணங்களை தமிழர்களுக்கும் மாலைகளை தமிழ் தாய்க்கும் சூட்டிக் கொண்டிருக்கிற கல்யாண மாலையை வழிநடத்துகிற மோகன் சார் அவர்களுக்கும் மீரா அம்மா அவர்களையும் வணங்கி, ஏரோ சயின்ஸை தலைப்பாக கொடுத்தாலும் அதை எளிய மக்களுக்கு கொண்டு சேர்க்கிற எங்கள் நடுவர் ஐயா அவர்களை சிரம் தாழ்ந்து வணங்கி துவங்குகிறோம். ஐயா, நான் பெண்களை குறை சொல்றதுக்கு வரவே இல்லைங்கய்யா. பெண்களின் நிலை சொல்ல வந்திருக்கேங்கய்யா. பெண்கள் எப்படி இருக்கிறாங்க? பாரதி கண்ட புதுமை பெண்களாக இருக்கிறாங்க. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திறம்போது இல்லையா. அடுத்து பாரதி சொன்ன, அமிழ்ந்து பேர் இருள் அறியாமையில் அவளமைதி களையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணரமாகுமா. ஐயா, களையின்றி வாழ்தல உமிழ்ந்து தள்ளுறாங்க, கொஞ்சம் காசுலியா தள்ளுறாங்க, அவ்வளவுதே வித்தியாசம். அந்த பக்கம் இருந்து வந்து சொன்னாங்க, ஸ்னேகா சொன்னாங்க, பஞ்சப்பாட்டு பாடும் ஆண்கள் கடன் வாங்கி செலவு செய்ய கூச்சப்படவே இல்லை. அவர்கள் கடன் வாங்கும் வரைக்கும் நீங்கள் அவர்களை விடுவதே இல்லை. அவன் எதுக்கே வாங்க போறேன், அவனுக்கு நான் கிறுக்கா பிடிச்சி போய் கிடக்கு. 76% ஆண்கள் கடன் வாங்குகிறார்கள். யாருக்கு கொடுக்கறதுக்கு? இல்லைன்னா வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்கம்மா. அவங்க சொன்னாங்க, அளவுக்கு அதிகமாக ஆண்கள் செலவு செய்கிறார்கள், அளவே பார்க்காமல் பெண்கள் செலவு செய்கிறார்கள். உண்மையா பொய்யா? அந்த ஆண்கள்கிட்ட கேட்டு பாருங்க. ஆண்கள் வீண் செலவு செய்யறாங்க, ஒத்துக்கிறோம்யா. முதல் செலவு கல்யாணம் தானையா? முதல் செலவு கல்யாணம் தான், வீண் செலவுயா. அதை பண்ணிட்டு அவன் படுற பாடு. ஐயா, பைக்கில் போறான், 18 20,000 சம்பளம் வாங்கினா 18,000 இஎம்ஐ கட்டுறான். ஒத்துக்கிறோங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லைங்க. கல்யாணத்துக்கு பிறகு அவன் இஎம்ஐல ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டராவது வாங்க முடியுமா? எங்கேயா வாங்க விடுறீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் சுதந்திரமா இருந்துட்டு போறானே, அதுலயே அவங்களுக்கு வகுத்தரிச்ச. நீளமா முடி இருக்கணும்னு நீங்க தான் கேட்டீங்க, அதனால நாங்க பார்லருக்கு போயிட்டோம். நாங்க பார்லருக்கு போற பெண்களை பாருங்க, முதல்ல நீளமா இருக்கும் முடி, அதை குட்டியா வெட்டுறதுக்காக முதல்ல போறது. அப்புறம் ஐயோ எனக்கு குட்டியாயிருச்சே, இதை நீளமாக்குறதுக்கு என்ன பண்றேன்னு என்ன வாங்கி தடவுறது. இப்படி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம செலவு பண்றது ஆண்களா பெண்களா? ஏன் தமன்னா மாதிரி ஏன் இல்லை, சமந்தா மாதிரி ஏன் இல்லை? பொய்லாம் சொல்லக்கூடாது ஐயா. எல்லா ஆண்களுக்கும் தெரியும், தவக்கலை மாதிரி இருந்தாலும் நீ தமன்னா மாதிரி இருக்கமான்னு சொல்லும், சம்பந்தமே இல்லாம இருந்தாலும் நீ சமந்தா மாதிரி இருக்கமான்னு சொல்லும். அகமதாபாத்தில் ஒரு ஆய்வு செய்தார்கள், 36% online shopping ஆண்கள் தான் செய்கிறார்கள்.
அதில் வந்தது பூரா லிப்ஸ்டிக்கு, ஹேர் பேண்டு. ஏன்னா நீங்கள் அவங்க போன எடுத்து செய்யற கிடையாது, அதில் அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா கிடையாது, இவன் போன எடுத்து எல்லாத்தையும் ஆர்டர் போட்டு விட்டுரு. ஐயா ஆண்கள் பாவம் ஐயா, உங்களுக்கு எல்லா பழியும் சுமந்துருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு நிலை மாறி இருக்கிற நடுவர்களே. ஒரு காலத்தில் அம்மாக்களை பற்றி சொல்லும்போது பட்டிமன்ற மேடைகளில் நான் கேட்ட சொல், ஒரு வீட்டில் சாப்பாடு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சுவையாக இருந்தால் மகன் சாப்பிடுவான், மீதம் இருந்தால் தாய் சாப்பிடுவாள். இன்னைக்கு ஆன்லைன்ல அவைலபிளா இருந்தா அம்புட்டு பேருமே சாப்பிட முடியுங்கிற நிலை வந்து விட்டதா இல்லையா? ஐயா சும்மா பேசுறாங்க ஐயா. இன்னைக்கு பெண்கள் சொகுசு வாழ்க்கைக்கு பழகி விட்டார்கள், அதனால் குடும்பங்கள் தவிக்கின்றன. ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ஒரு ஆம்பளை புலம்புறாயா, கல்யாணம் ஆகி 3 மாசம், என்னப்பா உனக்கு பிரச்சனை? ஐயா கொத்தமல்லி கட்டி கீழே இறங்கினா 5 ரூபாயா, இவ செகண்ட் ஃப்ளோர்ல உட்காந்துட்டு 72 ரூபாய்க்கு அதை ஆன்லைன்ல ஆர்டர் போடுறாயா. சிப்ஸ் பாக்கெட் 20 ரூபா நடுவர்களே, அதை 120 ரூபாய்க்கு ஒருத்தன் கொண்டாந்து கொடுக்குறான். அவர் திகச்சு போய் அந்த நெறியாளர் இருக்கிறார், ஏம்மா அப்படி பண்றீங்க? 70 ரூபா 100 ரூபாயை பார்த்துக்கிட்டு நான் ஏறி இறங்க முடியுமா? 70 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் ஏறி இறங்க முடியாத பெண்கள் எப்படி செலவை குறைப்பீங்கன்னு நான் கேள்வி கேட்கிறேன். ஐயா
செலவையும் குறைக்க முடியாது, உடம்பையும் குறைக்க முடியாது.
பாருங்க உங்க அனுபவம் ஐயா. ஆண்கள் பெண்கள் ரொம்ப சுலபமா அவங்களுடைய செலவினத்தை நீங்க கண்டுபிடிச்சலாம். ஒரு ஆணுடைய பர்ஸை பார்த்தீங்கன்னா ஐயா நஞ்சு பிஞ்சு போயிருக்கும் ஐயா. உள்ள 1,00,000 ரூபா மதிப்புக்கான கார்டோ காசோ வச்சிருப்பார். ஒரு பெண்ணுடைய பர்சு 1,00,000 ரூபா இருக்கும்யா, உள்ள மூஞ்சி உடைக்க பஞ்சு மட்டும்தான் இருக்கும். இந்த செலவை எங்கேயாவது ஆன் பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்களா? ரெண்டே வகையான ஆண்கள் தான் நடுவர்களே உலகத்தில் இருக்காங்க.
ம் ம்
ஒன்று, 12 கலர்லையும் ட்ரெஸ் வாங்குறவங்க, இல்லை ஒரே கலர்ல 12 ட்ரெஸ் வாங்குறவங்க. யாராவது மறுக்க முடியுமா? நடுவர்களே, சேலைக்கு மேட்சா ஜாக்கெட்டு வாங்கினா பரவாயில்ல, செருப்புக்கு மேட்சா கிளிப்பு வரைக்கும் வாங்கணும்னு நினைக்கிறாங்களே இந்த ஆண்கள்லாம் பரிதாபிகள். யா, அவங்களுக்கு இரக்கம் காட்டுங்க நான் சொல்றேன். வீட்டில் பெண்கள் என்ன வச்சிருந்தாங்க? முன்னாடி மல்லிகை சாமான் லிஸ்ட் வச்சிருந்தாங்க, மாத்திரை மருந்து லிஸ்ட் கூட வச்சிருந்தாங்க. இப்போ இருக்கிற பெண்கள் பக்கெட் லிஸ்ட்னு ஒன்று வச்சிருக்காங்க நடுவர் அவர்களே. இந்த பக்கெட் லிஸ்ட்னாக்க அவங்களுடைய கனவுகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அதில் போட்டு வச்சிருப்பாங்களா மனசுக்குள்ள. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு போய் பார்த்தாக்க அவங்க சொல்றாங்க, 150 அடியில இருந்து குதிக்கணும், காஷ்மீருக்கு லடாக்கு இருக்கிற ரோட்ல பைக்கில் பெட்ரோல் இல்லாம நின்று தவிக்கணும், அந்தரத்துல பறந்துகிட்டே சாப்பிடணும். ஐயா அவங்க சொல்ற இதெல்லாம் எதுக்குமா அப்படின்னா வாழ்க்கையை சுவாரஸ்யமா மாத்துறேன். அங்க ஒருத்தன் பைத்தியம் முடிச்சு துறானே, அவனை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது. ஐயா ஆண்கள் வாழ்க்கையை வெறுத்து போயிருக்காங்க. ஒண்ணு இல்லை நடுவர்களே, ஒரு ஆண் எப்ப செலவு செய்வேன்? வேட்டி நஞ்சு போச்சுன்னா இன்னொரு வேட்டி வாங்குவோம். குடும்பத்து உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிச்சுன்னா கார் வாங்குவோம். தேவை இருக்கும்போது செலவு செய்வார்கள் ஆண்கள். பக்கத்து வீட்டுக்காரி பட்டுப்புடவை வாங்கிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக பட்டுப்புடவை வாங்குறவங்க பெண்கள். ஐயா பெண்கள் ரெண்டே விஷயத்துக்காக செலவு பண்ணுவாங்க ஐயா.
ம் ம்
ஒன்று, வைத்தறிச்சப்பட்டு செலவு பண்ணுவாங்க, இல்லைன்னா கூட இருக்கவங்க வைத்தறிச்ச படணுங்கிறதுக்காக செலவு பண்ணுவாங்க. இந்த ரெண்டு செலவு தான் வருவாங்களே. ஏன் 3000 ரூபாய்க்கு செருப்பு வாங்குறாங்க நடுவர்களே. 3000 ரூபாய்க்கு செருப்பு. சில பெண்கள் அதே செருப்பை 300 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இந்த ரெண்டு பெண்களுக்கு என்ன வித்தியாசம்ங்கிறத நம்ம பார்த்துடணும். இந்த 3000 ரூபாய்க்கு செருப்பு வாங்குற பெண் மாசத்துக்கு மூணே மூணு தடவை அதை போட்டு வச்சிடுறாங்க. இந்த 300 ரூபா செருப்பு 3 வாரம் தாண்ட மாட்டேங்குது. அது மாதிரி 300 சோடி வாங்கி வச்சிருக்காங்க அந்த அம்மா. இதுக்கு 3000 செருப்பே பரவாயில்ல. பெண்களின் செலவு எதற்காக நடக்கிறது என்று தெரியாமலேயே நடந்து கொண்டு இருக்கிறது.
அது 3000 ரூபாய்க்கு வாங்கினாலும் பரவாயில்ல தம்பி, கோயிலுக்கு போனால் வீட்டுக்காரன் தான் அதை பார்த்து நிற்கிறான்.
டிவியில
அந்த அம்மா சொல்லுதா வேணாம், அட 3000 ரூபாடி அது, நீ போ, நீ போய் வா.
வாங்கி கொடுத்தது அவர் தானே.
ஆ
நடுவர்களே, இன்னைக்கு காதலிப்பதற்கு பயமாக இருக்கு நடுவர்களே. ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் லவ் பண்ண நடுவர்களே.
பயப்படாத.
இப்போ நாங்களாம் 90s kids தான் கல்யாணம் பண்ணல கல்யாணம் பண்ணல நீங்கள் கேள்வி பண்ணுறீங்க. ஃப்ரெண்டு லவ் பண்ண,
நான் ஏன்பா கேலி பண்ணுறேன்? உன்னை கஷ்டப்பட வைக்கிறதுல எனக்கு என்ன ஆசை?
அடுத்த மாதம் கல்யாணம் வீட்டில் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. இவன் என்கிட்ட சோகமாக உட்காந்துருந்தான். என்ன மாப்பிள்ள? இல்லடா நேற்று யாழை கூட்டின்னு பீச் போனேன், நல்ல விஷயம் தானே. அப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்டா, அவ சொன்ன பதில் இன்னும் மனசில் ஓடிட்டே இருக்கு. இந்த கல்யாணம் வேணுமா வேணாமான்னு யோசிக்கிறேன். அப்படி என்ன கேட்டு விட்டான்னு எனக்கு ஒரே பதட்டம். என்னடா கேட்ட? இல்லடா அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு மாதம் 35,000 தாம்மா சம்பளம், நம்ம ரெண்டு நேசித்தோம், வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, திருமணம் பண்ணிக்கலாம், வாழ்க்கையை ஒன்றா நடத்தலான்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அந்த 35,000 ரூபா சம்பளம் போதுமா அப்படின்னு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். அவள் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு திருப்பி என்கிட்ட சொன்னா, 35,000 எனக்கு போதும், நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டா. நடுவர்களே, கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே நிலகுலைஞ்சு போச்சு நடுவர்களே. ஒரு காதல் முறிவு எதனாலங்க ஏற்படலாம்? ஒரு வீட்டில் ஒத்துக்கலைன்னா ஏற்படலாம், சமூக பிரச்சனைகள்னால ஏற்படலாம், பொருளாதார சிக்கல்னால ஏற்படலாம். ஒருத்தனுக்கு லோன் கிடைக்கலைன்னு காதல் முறிவு நடுவர்களே. என் நண்பன், லோனுக்கும் லவ்வுக்கும் என்னையா சம்பந்தம்? எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குல்ல. அவன் எதுக்காக லோன் அப்ளை பண்ணான் தெரியுமா? என் காதலின் ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரியை பாலியில் கொண்டாடுவதற்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் கடன் தர வேண்டுமா? பைத்தியம் முடிச்சிருச்சு மேனேஜருக்கு. இன்னைக்கு பெண்கள் தன் காதலன் தன்னை காதலிகளாக அல்ல மகாராணிகளாக கொண்டாட வேண்டும் என்று கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதை எப்படிங்க நீங்க மறுக்க முடியும்? அவங்க கேட்குறாங்க, இந்த பணத்தை விட இந்த பணம் தான் உனக்கு பெருசா, வாழ்க்கை பெருசு இல்லையான்னு அவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இந்த ஒன்று சொன்னாங்க, நாங்கெல்லாம் வந்து சேர்த்து சேர்த்து குடும்பத்தை கட்டி தகர்த்திட்டோம், என் பாட்டியோடைய நகை எனக்கு வந்துருச்சு, பேத்திக்கு வந்துருச்சு. நான் கேட்குறேன், உங்க பாட்டி எத்தனை சவரன் வச்சிருந்தாங்க, உங்களுக்கு எத்தனை சவரன் வந்துச்சு? உண்மையிலே நீங்க பணத்தை சேர்க்கத்தான் நகை வாங்குறீங்கன்னா ஏன் கல் வச்ச நகை வாங்குறீங்க? இவங்க அதெல்லாம் கிடையாது, கல் வச்சா தானங்க அழகா இருக்கும். அப்ப நீங்க சேவிங்ஸ்க்காக நகை வாங்கல, உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்காக நகை வாங்குறீங்க. சரி, பாட்டியோடைய நகையை நீங்க நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா எதுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போடும் போதெல்லாம் அள்ளிக்கிட்டு ஓடி இதை வச்சுக்கிட்டு புது டிசைன் கொடுங்க புது டிசைன் கொடுங்கன்னு கேட்க போறீங்க?
இது ஒரு சாக்கு நடுவர்களே. அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆண்கள் வந்து செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க வந்து செலவு இல்லாமல் இருப்பாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நாங்கள் ஒரு வார்த்தை எல்லாரும் கவனிச்சிங்க, ஆண்களுக்கெல்லாம் ஒரு நேரம் குற்ற உணர்ச்சி வந்துருக்கலாம், ஐயோ நம்ம தம்பிக்கு நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டோமே, நம்ம நண்பனுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டோமே. தம்பிக்கோ நண்பனுக்கோ யாரென்றே தெரியாதோருக்கோ செலவு செய்தால்தான் இங்கே NS கிருஷ்ணனுக்கு நினைவாக தமிழக அரசு ஒரு மண்டபத்தை கட்டி இருக்கிறது. ஆண்கள் தனக்காக மட்டுமில்லாமல் இந்த சமூகத்திற்காகவும் செலவு செய்வாங்க. அது வீண் செலவுன்னு நீங்க தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. அவங்க மட்டும்தான் புள்ளி விவரம் சொல்லுவாங்களா? என்கிட்டையும் புள்ளி விவரம் இருக்கு நடுவர் அவர்களே. 2011-12 இந்திய குடும்ப பெண்களின் சேமிப்பு சதவிகிதம் 23.6 இருந்தது. 2022-23 18.42 குறைந்திருக்கிறது என்றால் சேமிப்பதை விட செலவில் பெண்களுக்கு ஆர்வம் அதிகமாகிவிட்டது என்பதை எத்தனை பேரால் மறுக்க முடியும்? எங்கே பார்த்தாலும் வாங்குறாங்க நடுவர்களே, எங்கே பார்த்தாலும் எதை பார்த்தாலும் வாங்குறாங்க. இதை ஏம்மா வாங்குற, இது நம்ம வீட்டுக்கு தேவையே கிடையாதம்மா. இல்லை இல்லை, என் ஃப்ரெண்டு வாங்கிட்டான், நான் வாங்கலைன்னா அவன் என்னை அசிங்கமாக பார்ப்பாங்கிறதுக்காக வாங்குறேன். எதற்கு செலவு செய்ய வேண்டும், எதற்கு செலவு செய்யக்கூடாது என்பதையெல்லாம் யோசிக்காமல் செலவு செய்வதை பற்றியே யோசித்து செலவு செய்வதால் மட்டுமே மகிழ்ச்சி அடைகிற பெண்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறவர்களே, பெண்களை திருப்தி செய்ய முடியாது. ஆண்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? பெண்களை திருப்தி செய்ய முடியாது அவர்களே. ஒரு ஆண் ஒரு நகைச்சுவையில மகிழ்ச்சி அடைஞ்சிடான் அவர்களே. பெண் நகை நிறைந்த குகையை கண்டால் கூட மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள். நான் சொல்றேன், ஆண்கள்லாம் இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா பண்ணி பாருங்களேன். 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை வாங்குங்க. 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை ஒரு பையில வச்சு உங்க மனைவிட்ட எடுத்து கொடுங்க. அதை பார்த்த உடனே பூரிச்சிருவாங்க, நீங்களா இப்படி செஞ்சீங்க அடாடாடான்னு சொல்லி அந்த புடவை எடுத்து கண்ணாடி முன்னாடிலாம் வச்சு பார்த்துட்டு மறுபடியும் பையுக்குள்ள தலையை விடுவாங்க. என்னம்மா பண்றேன்னு கேட்டு பாருங்களேன். இல்லை ஒண்ணுதான் வாங்கிட்டு வந்தீங்களான்னு பார்த்தேன் வாங்க. எப்போதுமே செலவில் திருப்தி அடையாத பெண்கள் தான் வாழ்க்கை முழுவதும் அனாவசிய செலவு செய்கிறார்கள் என்ற உண்மையை இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பாக ஐயா நடுவர் அவர்கள் தருவார் என்ற நம்பிக்கையோடு இடமறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்துக்குமார் அழகாக, அற்புதமாக, ஆணித்தரமாக அவங்களுக்கு மறுப்பும் சொல்லி தன் கருத்தை நிறுத்தவும் செய்திருக்கிறார். நிறைவாக சென்னை கம்பன் கழகத்தினுடைய வளர்ப்பு பேச்சாளர், இந்த வயசுலேயே அவங்க பல முறைகள் அங்கே பேசியிருக்காங்க. கம்பன் கழகத்தில் பேசுறதுன்றதே ஒரு தனி பெருமை. இப்போ அவங்க நிறைவாக ஆண்கள் தான் அதிகமாக செலவு செய்கிறார்கள் என்று நிறைவு செய்வார்.